ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
நேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். நாற்பது நிமிடங்களுக்கு மேல பேசியிருக்கிறாங்க. பதினைந்து நிமிடத்துக்கு தான் அப்பாயின்மெண்ட், ஆனா நாற்பது நிமிஷங்கள் பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா ரிசல்ட் என்னங்கிறது தெரியல, அது பிரதமருடைய கையில தான் இருக்கு அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. பட் நாங்க கோரிக்கைகளை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருப்போம், கொள்கையில் இருந்து சற்றும் விலக மாட்டோம், கொள்கையை கைவிடோம், கோரிக்கைகளை வலியுறுத்தி கொண்டே இருப்போம் அப்படின்னு அதுக்கப்புறம் பிரஸ்ஸை பார்த்து பேசும்போதும் சொல்லியிருக்கிறார் முதலமைச்சர். அப்போ கிட்டத்தட்ட நீங்க ரெண்டு நாளாக சொல்லிட்டு இருக்கிற விஷயம்தான் நேற்று ரிசல்ட் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. எப்படி பாக்குறீங்க சார்?
இவங்க வெள்ளத்துக்கு இது வரைக்கும் ஒரு பைசா கொடுக்கல
கொடுக்கல. ஆமா,
மெட்ரோ வந்து முதல்ல வந்து இந்த மெட்ரோ வந்து ஜாயிண்ட் ப்ரோக்ராமா இருக்கும்னு சொல்லி ஒத்துக்கொள்ளப்பட்டது ஒன்றிய அரசினால். இது முதல்ல பிரைவேட் செக்டர், அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் மட்டும் இருக்கும்னு சொல்லி ஆரம்பிச்சது ஏடிஎம்கே பீரியட்ல. அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்ததுக்கு அப்புறம் இது வந்து ஜாயிண்ட் ப்ராஜெக்டா இருக்கும்னு ஒத்துக்கொள்ளப்பட்டது. It is recorded. அதுக்கப்புறம் இப்போ திடீர்னு நீங்களே எல்லாத்தையும் செலவழிக்கணும்னு சொல்றது வந்து அவங்க தான் விளக்கணும் ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தான் இந்த இவங்க வந்து கன்ஃபியூஸ் பண்றது, எதை கன்ஃபியூஸ் பண்றாங்கன்னா, இந்த ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இது பயனுள்ள வகையில் நாற்பது பெர்சன்ட் நாற்பது விழுக்காடு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பணம் கொடுக்குமே கல்வி துறைக்கு.
கல்வி ஆமா
இது வந்து நேஷனல் எஜுகேஷன் பாலிசி கொண்டு வர்றதுக்கு முன்னாடி ஆரம்பிச்ச ஒரு ஸ்கீம்.
ஸ்கீம்
அந்த ஸ்கீமுக்கு வந்து அந்த ஸ்கீம் படி தான் பணம் கொடுக்கணும். அதை விட்டுட்டு இன்னைக்கு வந்து நீ என்இபியை ஒத்துக்கோ அப்படின்னா தான் பணம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றது முரண் பிடிவாதம். அதை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரெட்டையும் வச்சு பார்க்கும்போது, அதாவது ஒரு எலெக்ஷன் சமயத்தில் நாலு தூரம் தூத்துக்குடிக்கும் திருநெல் திருநெல்வேலிக்கும் போகாம நாலு தூரம் இங்க வந்துட்டு போக தெரிகிற ஒரு பிரதம மந்திரிக்கு வந்து I can only say they're all thick skin. பிஜேபிக்காரங்களும் thick skin தான், இதை பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்க.
பேசவே மாட்டேங்கிறாங்க.
அப்ப இதுலயும் அது அவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, நீங்க எங்களை கண்டுக்கல, நாங்க உங்களை கண்டுக்க மாட்டோம், அரசியல் ரீதியாக அப்படித்தான் இருப்போம்.
இங்க கண்டுக்க மாட்டோம்னு இருக்க முடியுமா சார்? அவங்க இங்க வந்து அரசியலுக்கு முயற்சியே பண்ண முடியாதா? தேர்தலுக்காக முயற்சியே பண்ண முடியாதா? அல்லது அந்த முயற்சிகள் வந்து இந்த மாதிரி நல்ல வழிகள்ல இல்லாம
அது வேற மாதிரி செய்வாங்க.
வேற மாதிரி விசாரணை அமைப்புகள் மூலமா நிஜமாகவே
அதாவது அதாவது இன்னைக்கு திமுகவுடைய தமிழ்நாட்டுடைய நாற்பது எம்பி இல்லாம போனா கூட பார்லிமெண்ட்ல அவங்களால நிக்க முடியும்.
வைக்க முடியும்
அப்ப தமிழ்நாட்டு நாற்பது எம்பியை ரைட் ஆஃப் பண்ணிட்டு தான் இன்னைக்கு பாலிடிக்ஸ் பண்றாங்க.
பண்றாங்க.
தமிழ்நாட்டுக்குள்ள நுழையிறதுக்கு அவங்க நேர்மையான வழியை வந்து கையாள மாட்டாங்க. நீங்க இப்ப ஆரம்பிச்சீங்கல்ல, அது மாதிரி நானூற்றி அறுபத்தாறு நாள் ஒரு ஒருத்தர் உள்ள உள்ள வச்சு அவர் மன உறுதியை சோதிப்பாங்க. இன்னும் சில வழக்குகள் ஆரம்பிப்பாங்க. இப்படி எல்லாம் தான் ஆரம்பிப்பாங்க. இப்போ இந்த வழக்கு இதெல்லாம் ஒன்று சொல்றேன், ரொம்ப சுருக்கமாக சொல்றேன். ஸ்டேட்ல கரப்ஷன் இருந்ததுன்னா அதுக்கான தீர்வு வந்து ஸ்டேட் எலெக்ஷன்ல நடக்கும். மக்கள் தான் எஜமானர்கள். ஜெயலலிதா வந்து ஒரு டேர்ம் ஆண்டதுக்கு அப்புறம் ரெண்டாவது டேர்ம் போறதுக்கு முன்னாடி நெடுஞ்செழியன் உட்பட எல்லாரும் சொன்னாங்க, நாங்கள் பொதுக்கூட்டங்களுக்கு போக முடியல, மக்கள் கல்லெறிகிறாங்கன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு மக்கள் அதிருப்தியை காமிச்சாங்க. காமிச்சு சுகவனம் வந்து ஜெயலலிதாவை தோற்கடிச்ச போது சொன்னார், சிற்றரும்பு யானையின் காதில் நுழைந்து விட்டது அப்படின்னு கலைஞர் சொன்னார். அந்த அளவுக்கு மன அதிருப்தி இருந்தது. அதனால இதுக்கெல்லாம் சொல்யூஷன், ஜனநாயகத்துல சொல்யூஷன் வந்து மக்கள் தான். இப்ப இவங்க ஸ்டேட்ல கரப்ஷன் அதுன்னு சொல்லி ஆரம்பிச்சு மிரட்டி ஏதாவது பண்ணி பார்க்கலாம்னு பாக்குறாங்களே, அப்ப சென்ட்ரல் கரப்ஷன் பத்தி யார் பேசுறது? அதனால இதுல எல்லாம் வந்து ஒரு தெளிவு இருக்கணும். நம்முடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, ஸ்டேட் நம்ம இம்மீடியட்டா வந்து ஸ்டேட்ல உள்ள சில பேருடைய கரப்ஷனால பாதிக்கப்படும் போது மக்களுடைய மனநிலை, இவனையெல்லாம் மலபார் போலீஸ் வச்சு அடிச்சா தான் சரிப்படுவான். ஏன்னா இந்த மாதிரி பேசுறதை கேட்டிருக்கேன் நான் சர்வசாதாரணமா. அதுலயும் பாருங்க, உள்ளூர் போலீஸ் அடிக்கக்கூடாதான், மலபார் போலீஸ் வந்து அடிக்கணுமா? இதுதான் மனநிலை. அப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட்டை அமெரிக்கா போலீஸா வந்து அடிக்கணும்.
இல்லையா? அதுல வந்து நீங்க சொன்னீங்களே சார், அங்க நடக்கக்கூடிய கரப்ஷனை யார் கேட்கறதுன்னு சொன்னீங்க. அங்க ஒன்றிய அரசினுடைய கடன் வந்து கடந்த காலாண்டுக்கு வரைக்கும் நூத்தி எழுபத்தி ஆறு லட்சம் கோடியாக அதிகரிச்சிருக்குது அப்படிங்கிறதையும் செய்தியாக பார்க்க முடியுது. அந்த கடன்களுக்கான கேப் யார் போடுறது, உச்சவரம்பு யார் நிர்ணயம் பண்றது?
இது ரொம்ப பெரிய, ஆமாங்க, இது ரொம்ப ரொம்ப பயமுறுத்துற ஒரு விஷயம். இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கெல்லாம் அவங்க லோன் வாங்குறதுக்கு three percent of the G D P வரைக்கும் லோன் வாங்கலாம். இதுக்கும் சில கண்டிஷன் இருக்குது. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய கிளியரன்ஸ் வந்து வரணும். கேரளா ஏற்கனவே சொன்னாங்க, எங்களுக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கிளியரன்ஸ் கொடுக்காம கண்டிஷன் போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரிலாம் இங்கே இவ்வளோ இடைஞ்சல் பண்ணுறவங்க அங்கே வந்து வரம்பு மீறி கடன் வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
வரம்பு மீறி கடன் வாங்கினதுக்காக சார் நேற்று உங்களுடைய அறச்சீற்றம், பாலா சாருடைய சன் டிவி தொலை சன் தொலைக்காட்சியில நேற்று உங்களுடைய அறச்சீற்றம் நியாயமானதுன்னு டென்சிங் சொல்றாரு. நிறைய பேரு நீங்க அங்க விவாதித்த விதம் நல்லா இருந்தது, பேசின பொருள் நல்லா இருந்ததுன்னு தனித்தனியாக பல்வேறு கருத்துக்கள் நண்பர்கள் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
இல்லைங்க, சுருக்கமாக என்ன சொல்ல வந்தேன்னா, பிஜேபியிலேருந்து வர்றவங்க எல்லாருமே அறகுறை உண்மையை சொல்லுவாங்க. இந்த முழு பொய்யை விட அறகுறை உண்மை வந்து ஆபத்தானது. உதாரணமாக முதல்வர் மேலே அபாண்டமாக ஒரு குற்றச்சாட்டு சொன்னார். இங்கே வெள்ளம் இருந்தபோது அவர் டெல்லியில் போய் பொலிட்டிக்கல் மீட்டிங் நடத்தினவர் தானே அப்படின்னாரு.
ஐயோ,
ஏன்னா அந்த வெள்ளத்தில் இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து நின்றுட்டாங்களா ஹோம் மினிஸ்டரும்? அதை விடுங்க, வெள்ளத்தில் போன முதல்வர் வந்து அவருக்கு வந்து he is also a political leader. அது வந்து இந்தியா கூட்டணியுடைய மீட்டிங்கு, போய்த்தான் தீரணும். ஆனால் அங்கே உட்காந்து அவர் என்ன பண்ணாருங்கிறது ஊருக்கும் உலகத்துக்கும் தெரியும்ல.
நெட் மூலமா வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் முதற்கொண்டு கான்டாக்ட் பண்ணி தானே வெள்ள நிலவரம் என்னன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாரு. அதையும் சேர்த்து நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா உங்களை நேர்மையானவர்கள் ஒத்துக்கலாம். அப்படி இல்லாம எல்லாம் அரவண இந்த இருபது லட்சம் கோடி ரூபா கொடுத்துருக்கோம். இது ரொம்ப லேசுங்க. இந்த இருபது லட்சம் கோடி, ஐம்பது லட்சம் கோடி. அதுக்கு முன்னாடி பேசின திரு கனகராஜ் அவர்கள் ஒவ்வொன்றையும் பின் பாயிண்டடா சொன்னார். இத்தனை கோடி இந்த திட்டத்துக்கு ஏன் தாமதம், சென்ட்ரலி ஸ்பான்சர்டு ஸ்கீம்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள்ல சென்டர் கழண்டுகிட்டு போறீங்க, அல்லது சென்ட்ரல் ஷேர் கம்மியா இருக்கு, இந்தந்த திட்டத்துல இப்படி இருக்கு, இது எதுக்கும் அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. இருபது லட்சம் கோடி ரூபா கொடுத்துருக்கோம். இங்க வந்து இந்த முப்பத்தி ரெண்டு மாநிலங்கள் இந்தியா ஏத்துக்கிட்டு நீங்க மட்டும் ஏன் ஏத்துக்கிட்டு? தமிழ்நாட்டுல உட்காந்துக்கிட்டு இப்படி எல்லாம் தைரியமா பேசுறாங்க, நீங்க ஒருத்தர் மட்டும் எதுக்குறீங்க? நான் கேட்டேன், அப்ப நீட்டை முதல்ல நாங்க மட்டும்தான் எதிர்த்தோம். இன்னைக்கு மேற்கு வங்கம் எதுக்குது, கர்நாடகா எதுக்குது, மகாராஷ்டிரா எதுக்குது?
நிறைய
எங்களுக்கு முதலே தெரிஞ்சது அதனுடைய ஆபத்து, அதனால எதிர்த்தோம். இப்ப அடுத்து வந்து இன்னொன்னு திரும்ப திரும்ப நீட்டை நாங்கள் வந்து ஆண்டு ஆட்சிக்கு வந்து முதல் நாளே ஒழித்து விடுவோம் சொன்னது என்னாச்சு? இப்ப இந்த எலெக்ஷன் தேர்தல் வாக்குறுதிகளை பத்தின அரசியல் கட்சிகள் யார் மேலுமே எனக்கு முழு மரியாதை கிடையாது, யார் மேலேயுமே. இப்ப இவங்க இதை கேட்கும்போது நான் கேட்கிறேன், வருஷத்துக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு என்னாச்சு கேட்போம்ல. அதை பத்தி பேச மாட்டேன், இதை பத்தி மட்டும் பேசுவேங்கிறது நியாயம். ஆக எல்லா அரசியல் கட்சிகளுமே முடியாத சில காரியங்களை தேர்தல் சமயங்களில் வாக்குறுதிகளாக அளிக்கிறார்கள், அது தவிர்க்கப்பட வேண்டியது அப்படின்னு சொன்னா என்னால புரிஞ்சுக்க முடியும். சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டா ஏதாவது சொல்லி திமுக வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும். உண்மையில் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, இந்த மெட்ரோ ட்ரெயின் ட்ரெயினுக்கு பணம் கொடுக்காதது, இந்த ஸ்கூல்ஸுக்கு வர வேண்டிய பணத்தை கொடுக்காம இருக்கிறது, இதெல்லாம் திமுகவிற்கு எதிர்ப்பானவை அல்ல, தமிழக மக்களுக்கு எதிர்ப்பானவை. தமிழக மக்களுக்கு வஞ்சம் இழைக்கப்படுகின்றது. அதான் கடைசியில கேட்டேன், நீங்க ஏடிஎம்கே இருக்கட்டும் பிஜேபி இருக்கட்டும், நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து தமிழருங்கிற முறையில அவங்ககிட்ட வந்து நம்ம வந்து போராடணும். இப்ப அதுதான் உண்மையான சரியான அப்ரோச். ஏன் இப்ப நீட்டை பத்தி நீங்க என்ன கிழிச்சிட்டீங்கன்னு திமுக கேட்கறாங்கல்ல ஏடிஎம்கே, ஏன் அவங்க சொல்லட்டுமே, சரி முந்தி யார் இப்ப யார் பக்கம் என்ன ரைட்டு என்ன தப்புங்கிறத பேச வேண்டாம், நீட்டு தேவையில்லைன்னு ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கோம்ல, ஒன்னா இருந்து ஃபைட் பண்ணுவோம், ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? காவேரி பிரச்சனையில ஒன்னா இருந்து ஃபைட் பண்ணுவோம், ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? அதனாலதான் அந்த காலத்திலேயே வந்து பாரதிதாசன் சொன்னார், வீரத்தமிழன் வெறி கொண்டெழுந்தான், உறக்க கேட்டான், உயிரோ நம் தமிழ் அகிலம் கிழிய ஆமாம் என்றனர், ஒற்றுமை என்றான். கொஞ்சம் வீக்கா வாய்ஸ் வந்துச்சான், நற்றேன் என்றனர். அப்ப மட்டும் வாய்ஸ் வீக்கா போயிருது. அதுதான் நம்ம சிக்கல். அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா நல்லா இருக்கும்.
நேற்று பிரதமரை சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் செய்தியாளர்களை சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் இரவு ஊருக்கு வந்துட்டார் சார், சென்னைக்கு வந்துட்டார் முதலமைச்சர். செந்தில் பாலாஜி அங்கு வரவேற்றார், அமைச்சர்கள் வரவேற்றார்கள். அதுல செந்தில் பாலாஜியும் கூட போய் வரவேற்றிருக்கிறாரு. செந்தில் பாலாஜிக்கு என்ன முக்கியத்துவம்? அவர் என்ன பெரிய தியாகியா? அவர் குற்றமற்றவர் என்று நிரூபிக்கப்பட்டு ஜெயிலிருந்து வெளியில வந்திருக்கிறாரா? பெயில்ல தானே வந்திருக்கிறாரு, அதுக்குள்ள என்ன கொண்டாட்டம் அப்படின்னுலாம் நிறைய குரல்கள் கேட்குது. எதிர்த்தரப்புல இருந்து, எதிர்த்தரப்பு ஆதரிக்கிறது போல எதிராக செயல்படுகிறவர்கள்ட்ட இருந்து எல்லாரிடத்திலும் இருந்து அந்த குரல் வருது.
ஜெயலலிதா பெயில்ல கர்நாடகால இருந்து வரும்போதும் மிகப்பெரிய அளவுல வரவேற்பு கொடுக்கப்பட்டது அப்படின்றது எனக்கு மறந்து போச்சுன்னு நினைக்கிறேன் சார். அதனால
<laughs>
எப்படி பார்க்குறீங்க சார் அது?
அதான் அவங்களுக்கு ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு ஒரு நியாயம் பேசுவாங்க. அது மட்டும் இல்லை, அவர் என்ன இது குற்றமற்றவர் நிரூபிக்கப்பட்டு விட்டார், அவருக்கு ஏன் தியாகி பட்டம் கொடுக்குறீங்கன்னு சொல்றாங்களே, குற்றம் உள்ளவர் என்று நிரூபிக்கப்பட்டவருக்கே நீங்கள் தியாகி பட்டம் கொடுக்கிறீர்களே அம்மா அம்மா என்று. அவர் குற்றம் உள்ளவர் என்று நிரூபிக்கப்பட்டு அவருக்கு ஜெயில் தண்டனை விதிக்கப்பட்டது. அது அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து ஹைகோர்ட்டில் அவருக்கு வந்து கன்விக்ஷன் இதானதுக்கப்புறம் கேன்சல் ஆனதுக்கப்புறம் இது கர்நாடகா கவர்மெண்ட் வந்து அப்பீல் பண்ணாங்க. இது அப்பீலில் வந்து விசாரணையெல்லாம் முடிச்சுட்டு இவங்க வந்து மௌனம் மௌனம் காத்தார்கள் நீதிபதிகள். கடைசியில் வந்து தீர்ப்பு சொல்லும் பொழுது அவர் இறந்து விட்டார். அந்த தீர்ப்பில் அவர் குற்றமற்றவர்னு சொல்லலை, அவரை இனிமே கன்விக்ட் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. ஏன்னா அவர் இறந்து போயிட்டார். They have never declared her innocent. இதை இவங்க மழுப்புறாங்க.
அது இன்னும் சமூக ஊடகங்கள்ல இன்னும் பயங்கர வேடிக்கையான பல விஷயங்கள் இருக்கு சார். அதுல இவர் வெளியில வந்ததுக்கு காரணம் ஒரு தலைவர் வந்து இப்போ இந்தியாவுக்குள்ளேயே இல்லாம வெளியில படிக்க போனதுதான் காரணம். அவர் இருந்திருந்தாருன்னா செந்தில் பாலாஜி ஜெயில விட்டே வெளியில வந்திருக்க முடியாதுன்னு எல்லாம் சொல்றாங்க. அப்ப சிஸ்டத்தை பத்தியே இவங்களுக்கு புரிதல் இல்லையா?
அல்லது அல்லது நம்ம ரெண்டு பேரை விட அவங்க சிஸ்டத்தை நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்களா?
நீதிமன்றத்தினுடைய புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. சரி.
<laughs>
அதுக்கப்புறம் சார், நேற்று அங்க டெல்லியில இருக்கும்போது சோனியா காந்தியை முதலமைச்சர் சந்திச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் சீதாராம் யெச்சூரியினுடைய குடும்பத்தினரையும் சந்திச்சிருக்கிறாரு. அவர் மறைவின் போது அமெரிக்கால இருந்து இருந்தது காரணத்தினால நேர்ல போக முடியல. அதுக்கப்புறம் சீதாராம் யெச்சூரிய போய் சந்திச்சிருக்கிறார். அவங்க அவங்க ஃபேமிலியை போய் சந்திச்சிருக்கிறாரு. அவருடைய இல்லாமை, அவர் அவர் இங்க இல்லாம இருக்கிறது, அவர் உயிர் இழப்பு, அவருடைய உயிரிழப்பு வந்து இன்றைய காலத்துல மிகப்பெரிய இழப்பாக இருக்குது அப்படிங்கிற கருத்தையும் வெளிப்படுத்தி இருக்கிறார். மீண்டும் சோனியா காந்தியை சந்திச்சது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு குடும்ப பாச உணர்வு மேலோங்கியது, ஒரு இதயபூர்வமான, அதாவது குடும்ப பாச உணர்வு மேலோங்கிய ஒரு இதயபூர்வமான தருணம் இது அப்படின்னு ஒரு எமோஷனல் அட்டாச்மெண்ட், அந்த குடும்பத்தோடு இருக்கக்கூடிய எமோஷனல் அட்டாச்மெண்ட்டையும் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. என்ன நினைக்கிறீங்க sir?
He has played his cards very well. அதாவது தமிழக முதல்வருங்கிற அளவில் பிரதமரை நேரில் சந்தித்து வலியுறுத்த வேண்டிய கட்டாயம் பொறுப்பு முதல்வருக்கு இருக்கிறது.
பொறுப்பு.
அந்த பொறுப்பினை செவ்வனே நிறைவேற்றியிருக்கும் அதே சமயத்தில் ஒரு நண்பர் இறந்து விட்டார் என்றவுடன் அவரை மறந்து விடாமல் ஏனென்றால் இன்னும் தான் அவர்களுக்கு சிபிஎம் உடன் நெருங்கிய உறவு இருக்கிறது. அவரை போய் பார்க்காம, அவருடைய குடும்பத்தை போய் பார்க்காம இருந்தால் அந்த உறவுக்கு எந்த கேடும் வரப்போவதில்லை. ஆனால் அந்த பண்பு பண்புடன் சென்று குடும்பத்தை பார்த்து பரிவுடன் அவர் துக்கம் விசாரித்திருக்கிறார். இது அரசியலில் இருக்க வேண்டிய, அரசியல் தலைவர்களிடம் இருக்க வேண்டிய பண்பு.
இருக்கு.
அதே போல் சோனியா காந்தி அம்மையாரை சந்தித்து சந்தித்ததன் மூலம் தங்களுடைய நீண்ட நெடுங்கால உறவை உறுதிப்படுத்தி இருக்கிறார். வெளியே அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு இடையில உறுதிப்படுத்தப்பட்டதா இருக்கு, வெளி உலகத்திற்கும் உறுதியாக சொல்லியிருக்கிறார். ஸோ இப்போ இது this is also politically correct.
அதான்
இவர் வந்து மோதியை பார்த்துட்டு போயிட்டாருன்னு சொல்றாம, மோதியை பார்த்தது முதல்வர், சோனியா காந்தியை பார்த்தது திமுக தலைவர்.
பொலிட்டிக்கலி
இது ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார்.
இல்ல, பாச மிகுந்த தருணம் அப்படின்னு சொல்றதுல அவரு மனிதர் சார். இந்த சாதாரணமான மனித சாதாரணமான மனித உணர்வுகளை வந்து மூடி மறைத்து விடுகிறார்கள் பெரும்பாலும் தலைவர்கள்.
ஆமாம், கரெக்ட்.
அவங்க வந்து சாதாரண மனிதர்களுடைய உணர்வுகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு மனிதர்களாக தங்களை முன்னிறுத்திக் கொள்ள விரும்புகிறார்கள் பெரும்பாலான தலைவர்கள். ஆனா எளிய மனிதர்களுடைய எளிய உணர்வுகளை மறைக்காமல் வெளிப்படுத்துறதுங்கிறதே ஒரு பெரிய குவாலிட்டியாக எனக்கு தோன்றுது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுக்கப்புறம் சார், முன்னாள் குடியரசுத் தலைவர் வந்து ஒரு மீட்டிங்ல பேசும்போது நல்ல மனிதர்களை உருவாக்குவதே ஆசிரியர்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி அப்படின்னு பேசியிருக்கிறாரு. ஏன் எதற்குங்கிற கேள்வி கேட்கும் மாணவர்களை ஆசிரியர்கள் உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது உண்மையிலேயே ஒரு சம்பிரதாயமா பேசுறாரா, இல்ல உண்மையிலேயே எதிர்கால தலைமுறை இப்படி எல்லாம் இருக்கணும்னு ஒரு வேகத்துல சொல்றாரா அப்படிங்கிறது தெரியல. அந்த மாதிரி ஏன் எதற்குங்கிற கேள்வி கேட்கக்கூடிய தலைமுறையாக வந்துருச்சுன்னா அதிகாரத்துக்கு எப்போதுமே நடுக்கமாகத்தான் இருக்குது. கடுமையான சட்டங்கள் மூலமாக நானூத்தி நானூறுக்கும் மேற்பட்ட நாட்கள் உள்ள வைக்கிறது, அல்லது நான்கு வருடங்களுக்கும் மேற்பட்ட நாட்கள் உள்ள வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி பல நிகழ்வுகள் சுற்றி நடந்துகிட்டு இருக்குது. ஆனா இவர் வந்து ஏன் எதற்கு என்ற கேள்வி கேட்கக்கூடிய மாணவர்களை ஆசிரியர்கள் உருவாக்க வேண்டும்னு சொல்றாரு. அதை உண்மையிலேயே நம்பி ஆசிரியர்களும் உருவாக்கிட்டாங்கன்னா, அல்லது அதை உண்மைன்னு நம்பி ஏன் என்ற கேள்வி கேட்காமல் வாழ்க்கை இல்லைன்னு நம்பி கேள்விகளை கேட்க தொடங்கிட்டாங்கன்னா, எந்த நிறுவனங்களுக்குள்ளேயும் எந்த அமைப்புகளுக்குள்ளேயும் இந்த மாணவர்களால இந்த இளைஞர்களால இருக்க முடியாமல் போய்விடுமோங்கிற கவலை வருது. லா வேற, பிராக்டிஸ் வேற, அறம் என்று போதிப்பது வேற, நடைமுறையில கடைபிடிப்பது வேற அப்படிங்கிற யதார்த்த வாழ்க்கையையும் மாணவர்களுக்கு கற்பிக்கணுமா எப்படி
இல்லை, யதார்த்தத்தை கற்பிக்கணும். யதார்த்தத்தை அவங்க யதார்த்தம் மட்டும்தான் வாழ்க்கையாக இருக்கணும்னு நினச்சிடக்கூடாது. அதுவும் தேவை.
நினைச்சிடக்கூடாது.
அதுக்கப்புறம் ஏன் எதற்குன்னு கேளுங்கன்னு சொல்கிறாரு. தொடர்ந்து ஏன் எதற்குன்னு கேட்டாங்கன்னா அவங்க எல்லாரையும் இவங்களுடைய அரசு தான் நக்சலைட்டுன்னு சொல்லி சொல்லிடுவாங்க, அர்பன் நக்சலைட்டுன்னு சொல்லிடுவாங்க.
அர்பன் அர்பன் நக்சல்னு சொல்லிடுது.
அந்த மாதிரி இதுவும் இருக்கு.
வந்து பொதுநலமா சுயநலமான்னு சொல்லி கேட்டா, என்னுடைய பர்சனல் இது அப்சர்வேஷன் என்னன்னா, நீங்க எண்பது பெர்சன்ட் சுயநலமா இருங்க, உங்களுடைய வாழ்க்கையை பார்த்துங்க, உங்க வாழ்க்கை ஆதாரத்தை பெருக்கிக்கோங்க. இருபது பெர்சன்ட் முடியலையா பத்து பெர்சன்ட் பொதுநலத்துக்காக சின்சியரா இருங்க, போதும். ஏன்னா இப்போ நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பொதுநலத்துக்குன்னு இருந்த உங்களுடைய குடும்பங்கள் தெருவில் நின்றுருக்கு, அதுக்கப்புறம் அவங்க அனாதையாக்கப்பட்டு இதை வெக்ஸ்ட்ரா வந்து செத்துருக்காங்க. நிறைய கேஸ் இருக்கு அது மாதிரி. வேற யாரை பார்க்கணுங்க? செக்கெடுத்த செம்மல் வ உ சிதம்பரனாருக்கு நடந்த கொடுமை வந்து இந்த தமிழகத்துல உருப்படியா யாராவது பேசுறாங்களா? அதனால நான் என்ன நினைக்கிறேன்னா, நீங்க உங்களுக்கு தாராளமா பார்த்துங்க, நேர்மையான வழியில் நீங்கள் சம்பாதிப்பது எல்லாமே சம்பாதிக்க தகுந்தவை. ஆனா அதுக்கப்புறம் வந்து நாடு ஒண்ணு இருக்கு, திரும்ப திரும்ப மனசுல ஒண்ணு வைக்கணும். இன்னைக்கு உள்ள பல இளைஞர்கள், ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் எஜுகேட்டட் பீப்புள்லாம், நான் இப்படி நேர்மையா சம்பாதிக்கிறதுக்கான வழியை எனக்கு கொடுத்தது இந்த நாடு, இந்த மாநிலம், அதுக்கு நான் செய்ய வேண்டிய கடமையை நான் செய்யணும். சமுதாய சமுதாயம்னு சொல்லி வைங்க, நாடு மாநிலம் சொல்ல வேண்டாம், சமூகம், சொசைட்டி, அதுக்கு செய்ய வேண்டியது செய்யணும். அப்படிங்கிற அளவில் இருந்தால் அது சிறப்பானதாக இருக்கும்.
பராசக்தி டயலாக்ல இருக்குல்ல சார், தடாகத்தில் இருக்கும் மீன்கள் நீரை சுத்தம் செய்கின்றன, அழுக்கை தின்று நீரை சுத்தம் செய்கின்றன. அழுக்கு மீனுக்கு உணவு போல தடாகமும் சுத்தமாகுது. உங்களுடைய சுய தேவையை பூர்த்தி செய்து கொள்ளும் போதே அது பொது சேவையாக இருக்கும்படி பார்த்து கொள்வது நல்லது அப்படிங்கிற அந்த டயலாக்ல இருந்து நாம புரிந்து கொள்ளக்கூடிய செய்தியாகத்தான் பார்க்க முடியுது.
சிறப்பானது.
நல்ல மனிதர்கள் அப்படின்னு சொல்றாங்கல்ல சார், அந்த நல்ல மனிதர்கள் யாருங்கிறதும் பெரிய கேள்வி சார். இங்க அடிக்கடி அந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம நண்பர்களுடைய கருத்துக்கள் மூலமாகவும் கேட்க வேண்டியதாக இருக்குது. நல்ல மனிதர்கள்னா யாரு? தனி மனித ஒழுக்கம்னு நீங்க சொல்ற எல்லா விஷயங்கள்லயும் சுத்தமாக இருந்துட்டா நல்ல மனிதரா?
யார்
கோட்பாட்டளவுல, பிரச்சார அளவுல அவர் மிக மோசமான விஷயங்களை, மனிதர்களை கொலை செய்ய தூண்டக்கூடிய அளவுக்கு, வன்முறைக்கு தூண்டக்கூடிய அளவுக்கு பேசக்கூடியவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. தனி மனிதர்கள் தனி மனிதர்களாக கற்பிக்கப்பட்ட ஒழுக்கங்களோடு சிறப்பாக இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் நல்ல மனிதர்களா? எந்த சென்ஸ்ல அதை புரிந்து கொள்வது புரிந்து கொள்வது?
இந்த நீங்க சொல்லிட்டீங்க, டெஃபினிஷன் தான் ரொம்ப முக்கியம். நல்ல மனிதர் என்றால் யாருக்கு நல்ல மனிதர்கள் அப்படிங்கிற கேள்வி வந்து அடுத்து உடனடியாக வரும். அதனால டெஃபினிஷன் வந்து நல்ல மனிதங்கிறத ப்ராப்பர் டிஃபைன் பண்ணுறது வந்து ரொம்ப முக்கியம். To good to good to elevate society from being what it is to some small extent.
okay,
இதே இருந்தாலே போதும். அந்த நினைப்பு இருந்தாலே நல்ல மனிதர்கள் தான்.
நல்ல மனிதர்கள் தான். அதுக்கப்புறம் இன்னொரு செய்தியும் பார்த்தேன் சார், உங்களோட நான் அதை பகிர்ந்து கொள்ளல. வீக்கெண்டில் வந்து எலெக்ஷனை வைக்காதீங்கன்னு பிஜேபி வந்து மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா பிஜேபி தேர்தல் ஆணையத்தை கேட்குது. வார இறுதி நாட்கள்ல வச்சிடாதீங்க அப்படின்றாங்க. ஏன் சனி ஞாயிறுல எலெக்ஷன் வச்சா மக்கள் ஓட்டு போட வராம எங்கேயாவது பிக்னிக் போயிடுவாங்க அல்லது டூர் போயிடுவாங்கன்னு பயப்படுறாங்களா என்ன? அந்த அளவுக்கு தான் அந்த மக்கள் மேல இவங்களுக்கு நம்பிக்கை இருக்குதா என்னன்னு தெரியல சார்.
<laughs>
வீக்கெண்டில் அப்படின்னு ஆபத்து இருக்கு.
<coughs> ஆனா உண்மையாவே சில பேர் அந்த மாதிரி ரொம்ப கேஷுவலா இருக்காங்க. ஜனநாயகத்தின் கடமையை ஆற்றுவது ரொம்ப முக்கியங்கிறது தெரியாம இருக்காங்கிறது உண்மைதான்.
இருக்கிறார். அதுதான் நான் சார் நான் லைட்டர் வெயின்ல அப்படி புரிந்து கொண்டேன். அதுதான் காரணமா? எதுக்காக சொல்றாங்க அத?
கொஞ்சம் சிக்கலான கேள்விதாங்க. ஏன்னா ரெண்டு விதமா ஆட்கள் இருக்காங்க. லீவு நாள்ல வந்தா தன் வேலையை வந்து முடிச்சிடலாம், லீவு நாள்ல எலெக்ஷன் வரட்டுமே நினைக்கிற நல்லவங்களும் இருக்காங்க.
இருக்கிறாங்க.
ஆனா அதே சமயம் லீவு நாள்ல என்ஜாய் பண்றதை விட்டு அந்த கியூல போய் நிக்கணும், என்ன வேண்டாம் வேலையா இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு பிடிச்ச இது என்டர்டெயின்மெண்ட்டுக்கு போகணும்னு சொல்லி நினைக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ
இருக்கிறாங்க. பெய்டு லீவாக அதை ட்ரீட் பண்ணணும்னு என்னதான் அரசாங்கம் கரடியா கத்துனாலும் பல தனியார் நிறுவனங்கள் வந்து பெய்டு லீவாக அதை கொடுக்கறது இல்லை. ஏதோ ஒரு விதத்துல அரசின் கண்கள்ல மண்ணை மண்ணை தூவிட்டு வேலை நடக்கத்தான் செய்யுது. அப்படி இருக்கும்போது வீக்கெண்டில் வைக்கிறது ஒரு வகையில நல்லதோ அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. ஆனா வேற ஆபத்தும் இருக்கு. அதை எப்படி அட்மினிஸ்ட்ரேஷன்ல எப்படி அதை சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணுவீங்க சார்?
பொறுப்பு ரொம்ப வந்துருச்சுன்னா பிரிட்டன்ல வந்து ஜெனரல் எலெக்ஷனுக்கு வந்து யாருக்கும் ஹாலிடே கிடையாது. யாருக்குமே ஹாலிடே கிடையாது.
கிடையாது, யாருக்குமே ஹாலிடே.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, it's your duty to go and cast vote, find time and go.
oh
அப்படி it is my டியூட்டின்னு நினைக்கிற நினைப்பு அந்த நாட்டில் அதிகமாக இருக்கு. அதுதான் சுய பொறுப்பு வந்து விட்டால் இந்த ஹாலிடே கொடுக்கணும், லீவு கொடுக்கணும், இதெல்லாம் தேவைப்படாது. ஆனால் இதே மாதிரி தான் ரிசர்வேஷன் வந்து ஆமாம் எல்லோருக்கும் எல்லாமுங்கிற கேட்கறதுக்கு நிலைமை வந்துருச்சுன்னா, ஏகலைவன் கட்டவரில் கேட்க மாட்டோம் அப்படிங்கிற நிலைமை வந்துருச்சுன்னா ரிசர்வேஷன் தேவையில்லை. ஆனால் அது வர்ற வரைக்கும் அதே மாதிரி மக்கள்கிட்ட பொறுப்பு வர்ற வரைக்கும் இந்த பப்ளிக் ஹாலிடே அனௌன்ஸ் பண்ணத்தான் செய்யணும், வேற வழி இல்லை.
அதுக்கப்புறம் சார், அந்த சர்ச்சைக்குரிய பேச்சு பேச்சுக்களை பேசிய மகாவிஷ்ணு மன்னிப்பு கோரினார் அவருடைய பேச்சுக்காக. அவருடைய மன்னிப்பு கோரணும்னு அவருக்கு கர்மா இருந்திருக்குது, மன்னிப்பு கோரிவிட்டார். ஜாமீன் மனு கோரி இருக்கிறார் இப்போ அப்படின்னு ஒரு செய்தி சொல்லுது.
அதுக்கு போலீஸ் வந்து டைம் கேட்டிருக்காங்க பதில் சொல்றதுக்கு. ஏன்னா இந்த ஒன்று மட்டும் அவர் பேசலை,
சொல்றது. ஆ
இது ரொம்ப முக்கியமான விஷயம். மாற்றுத்திறனாளிகளை பற்றி மன்னிப்பு கேட்ட, மாற்றுத்திறனாளி பற்றி பேசின மன்னிப்பு கேட்குறேன்னு இப்போ சொல்றாரு. அது மட்டும்தான் பேசினாரா, அதுக்கு மேலேயும் பேசினாரா, அவர் பேசின மொத்த சொற்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி காவல்துறை பார்த்துட்டு தான் அவங்களுடைய பதிலை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். Respond, they will respond only late.
Sir இது என்ன சார் புதிய தகவலா இருக்கு? மகா கணபதிக்கு பால் கொண்டு வர்றவர் ஹிந்தி மட்டுமே தெரிந்தவராக இருக்கிறாராம். இப்ப நான் அவரோட பேசணும்னா ஹிந்தி படிக்கணுமா, இல்ல அவர் வந்து தமிழ் படிக்கணுமா? நேற்று விளக்கி விட்டீர்கள் நமது தளத்திலும் நன்றி அப்படின்னு சொல்றாரு.
இல்ல, அவர் தான் தமிழ் படிக்கணும்னு சொன்னேன். இப்ப இந்த ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ல நிறைய பேர் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸரா இருக்காங்க. அவங்க அங்க போய் நான் தமிழ் தான் பேசுவேன்னு சொல்லி சொல்லக்கூடாது. அவங்க ஹிந்தி தான் பேசணும். அங்க போய் சர்வீஸ் பண்றதுன்னா சரி, நீங்க ஹிந்தி தான் படிக்கணும். அதே மாதிரி இங்க வர்றவங்க வந்து நான் எனக்கு ஹிந்தி மட்டும் தான் தெரியும், நான் ஹிந்தி மட்டும் தான் பேசுவேன் அப்படின்னா வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும். நம்ம இந்த ஊர்ல வந்தவங்க அவங்க தமிழ் தான் படிக்கணும், தமிழ் தான் பேசணும். அதுதான் உண்மை.
அதுக்கப்புறம் சார், ஹரியானா தேர்தலில் பாஜக தோல்வி அடைவதற்கான வாய்ப்புகளே ரொம்ப அதிகம்னு மீடியாக்கள் முழுக்க செய்திகளாக வருது. அதுல வயர்ல வந்து மோடி தன்னுடைய அப்பீலை இழந்துட்டாரு, மக்களை ஈர்க்கக்கூடிய அப்பீலை இழந்துட்டாரு, பாப்புலாரிட்டி சரிந்து கொண்டே வருகிறது, ஹரியானால ரொம்ப ரொம்ப அது விசிபிளா தெரியுது அப்படின்னு சொல்றாரு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
ம- நரசிம்மராவ் வந்து அந்த எலெக்ஷன்ல கடைசியில் அவர் எலெக்ஷன் தோத்து போனார்ல, அந்த தே- தோத்து போறதுக்கு முன்னாடி ஆந்திராவில் போய் பேசினார். பேசும்போது அவர் என்ன பேசினாரு, எந்த அளவுக்கு நான் வந்து பிரதம மந்திரியா ம- சரியான முறையில் பணிபுரிஞ்சிருக்கேன்னா, நான் இன்னைக்கு காலையில ஃபோன் பண்ணி பேசினேன்னா நாளைக்கு அமெரிக்காவிலிருந்து பல நூறு கோடி ரூபாய்கள் கொண்டு வர முடியும் என்னாலன்னு பேசினார். அப்ப அந்நேரம் ஒரு பத்திரிகை எழுதுச்சு, இது அந்த ஆந்திரால வந்து உட்காந்து உங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கானே அந்த ஏழை, அவனுக்கு எந்த விதத்துல இது பொருத்தம், எங்க போய் என்னத்தை பேசுனீங்க அப்படின்னு கேட்டுச்சு. He lost his head unfortunately, very unfortunately. அதே மாதிரி தான் இன்னைக்கு இவர் பேசிட்டு இருக்காரு, நாங்க தொழிலை கொண்டு வந்துடுறோம், அங்கிருந்து தொழில் கொண்டு வர்றோம். இப்ப தொழில் கொண்டு வரணும், அங்க போய் பேச, எங்க போய் பேசுறீங்க? அன்எம்ப்ளாய்மெண்ட் இவ்வளவு பீக்ல இருக்க ஒரு ஸ்டேட்ல போய் பேசுறீங்க. உங்க கவர்மெண்ட் தான் அங்க ஸ்டேட் கவர்மெண்ட் பத்து வருஷம் இருந்திருக்கீங்க. ஏற்கனவே மக்களுக்கு உங்க மேல ரொம்ப கோபம் இருக்கு, அங்க போய் இதை பத்தி பேசினா என்ன பொருத்தம்? அதனால இவருக்கு வந்து he is not able to connect with the பீப்புள்ங்கிறது நிஜம்தான், அதுல சந்தேகமே இல்லை.
He is not able to connect with people now அப்படிங்கிறது ஒரு இஷ்யூ. ஆனா அவருடைய மாடல் தான் அதுக்கு காரணம். அவருடைய ஏகபோக மாடல், மொனோபொலி மாடல் தான் எம்எஸ்எம்இ காலி பண்ணுச்சு. எம்எஸ்எம்இ காலி ஆனதுனால தான் வேலை வாய்ப்புகள் இழந்தது இந்தியா அப்படின்னு ஒரு லாஜிக்கல் கிரிட்டிசிசத்தை எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஹரியானால பேசிக்கிட்டே இருக்கிறார்.
ஆமா, அது கரெக்டு தாங்க. எம்எஸ்எம்இ எம்எஸ்எம்இ வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் நம்முடைய ஏற்றுமதிக்கு அறுபது விழுக்காடுக்கு மேல உள்ள வருமானத்துக்கு காரணமா இருந்தவங்க. முதல்ல வந்து டிமானிட்டைசேஷன்ல அவங்கள காலி பண்ணாங்க. அஹ் இதுல டிமானிட்டை நான் சொ- நம்ம இதுல சொல்லியிருக்கேன்னு தெரியாது. டிமானிட்டைசேஷன் வந்தபோது நான் இதுல வந்து தமிழ்நாட்டுக்கு போயிருந்தேன். என் தூரத்து சொந்த ப- சொந்த சொந்த பையன் ஒரு பையன் இருக்கான். பார்க்கறதுக்கு போனால் அவங்க பாட்டி தான் இருந்தாங்க. நான் கேட்டேன், எங்க ராமன் எங்க அப்படின்னு. ஐயோ கியூவில் போய் நிற்கேன்னு சொல்லிட்டு போயிட்டான் அப்படின்னாங்க அவங்க. அந்த நேரத்தில் என்ன கியூ பெரிய கியூ? டிமானிட்டைசேஷன் ஏடிஎம் கியூ தான் பெரிய கியூ. அங்கே போய் பார்த்தேன் நான். நின்றுட்டு இருந்தான். என்னடா இங்கே நின்றுட்டு இருக்கே, ஒரு மணி நேரத்துக்கு மேலே நிற்க கஷ்டமா இருக்கா அப்படின்னு. அதுக்கு அவன் என்கிட்ட வந்து சொல்கிறான், மாமா டாஸ்மாக்ல போய் ஒன்றரை மணி நேரம் நிக்கிறோம். ரேஷன் கடையில போய் ரெண்டு மணி நேரம் நிக்கிறோம். அது நமக்கு கியூ பழகி போச்சு மாமா. ஆனா எனக்கு மூணாவது முன்னாடி எனக்கு மூணாவது முன்னாடி ஒரு ஆள் இருக்காரு. யாருன்னு பார்க்குறேன். அப்புறம் யார் யார் கொஞ்சம் வெள்ளையும் சொல்லையுமா இருந்தாரு. யாருன்னு ரொம்ப சந்தோஷமா, எங்க முதலாளி அவர் கியூல நிப்பாட்டிட்டாரு மாமா, நிச்சயமா இது நல்லதுதான் மாமான்னு சொல்லி சந்தோஷப்பட்டான் அந்த பையன். அடுத்து ஒரு மாசம் கழிச்சு போன்ல பேசும்போது ஈனஸ்வரத்துல என்ன மாமா என்ன ஏன்டா இந்த மாதிரி ஈனஸ்வரமா இருக்கேன்னு, மாமா அவர் டாக்ஸி வச்சிருந்தாரு மாமா, எங்க முதலாளி நாலு டாக்ஸி வச்சிருந்தாரு மாமா, இப்ப க- கட்டுப்படி ஆகலைன்னு சொல்லிட்டு ரெ- ரெண்டு ரெண்டு டாக்ஸி வச்சிருக்காரு, என்னை வீட்டுக்கு அனுப்பிட்டாரு மாமா. இதுதான் நடந்தது. இந்த டிமாண்ட் ரொம்ப ஸ்- ரொம்ப சரியான உதாரணம். சுருக்கமா சொல்றதுன்னா இதுதான் நடந்தது. ஏழைகளும் எளியவர்களும் எஸ் இந்த எஸ்எஸ்ஐலாம் எளியவர்கள் தானே, அவங்க எல்லாரும் தங்களுடைய வேலையை சுருக்க வேண்டிய கட்டாயம், தங்களுடைய வேலையை நிறுத்த வேண்டிய கட்டாயம், இதெல்லாம் வந்தது.
பல தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளில் இருந்த இதே மாதிரி ஒரு நாலு காரு ஐந்து காரு வச்சுட்டு அந்த பகுதிக்குள்ள டிராவல்ஸாக நடத்திட்டு இருந்த பலர் வந்து எல்லாவற்றையும் திறந்து ஒரே ஒரு வண்டியோட சென்னையில வந்து ஓலாவோ ஊபரோ ஓட்டிட்டு இருக்கிறாங்கிறத அவங்க கூட ஓலா டிரைவர்கிட்ட பேசும்போது அவங்களுடைய கடந்த காலத்தையும் இதையும் பத்தி சொல்லும்போது நிறைய கதைகள் இந்த மாதிரி கதைகளை கேட்க முடியுது.
டிமானிட்டைசேஷன் உண்மை.
இது எல்லாமே எப்படி நிகழ்கிறதுங்கிறத அவங்க கிட்ட விளக்கி சொல்றதுக்கு யாரும் இல்லையா அப்படிங்கிற நிலையில தான் அதை பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஆமா.
இந்த ப்ராசஸ் எம்எஸ்எம்இ அழிவுனால வரக்கூடிய விஷயங்கள் இந்த மாதிரி இது நம்ம வந்து கார் வச்சிருந்த சின்ன சின்ன அந்த எண்ணிக்கை அதிகமாக இருக்காது இல்ல சார், குறைவா தான் இருக்கும்.
ம்.
அதுல உண்டான டிராஜடியே நமக்கு தெரிஞ்ச சர்க்கிள்ல நிறைய இருக்கு அப்படின்னா, இதே மாதிரி வேற வேற தொழில் பண்ணி அதையெல்லாம் விட்டவங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கவலை தரக்கூடியதாக இருக்கு. அதுதான் ராகுல் காந்தியினுடைய பேச்சில் வெளிப்படுது.
கவலை தரக்கூடியது. கோவிடே சொன்னாங்க, திரும்ப திரும்ப கோவிடே சொன்னாங்க. அது ஒரு பெரிய பொய். கோவிட் வர்றதுக்கு முன்னாடியே இந்திய பொருளாதாரம் சரிய துவங்கி விட்டது. இவங்க கோவிட்னால தான் சொல்லி கதை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதாவதுங்க, இந்த நிர்மலா சீதாராமன் பினான்ஸ் மினிஸ்டரா இருக்காங்க. ஒரு லிமிட்டோட பொய்யை நிப்பாட்டிக்கணும்னு வருத்தத்தோட சொல்ல வேண்டியிருக்கு. அவங்க சொல்றாங்க ரெண்டு வருஷத்துல இந்தியா வல்லரசு ஆகி விடுங்கிறாங்க. எண்பது கோடி பேருக்கு அஞ்சு கிலோ தானியம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களே, ரெண்டு வருஷத்துல எப்படி வல்லரசு ஆகும்? இதுல வந்து இருபது லட்சம், இது I don't remember the exact figure. இதனுடைய பாப்புலேஷன் வந்து அறு முப்பத்தாறு லட்சம்னு வச்சுக்கோங்க, கோயம்புத்தூர் பாப்புலேஷன். அதுல இருபது லட்சம் பேருக்கு எஸ்எம்ஏ லோன் கொடுத்ததா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்க.
ஆஹ் ஆமா, Mudra loan Mudra loan Mudra லோன்னு சொல்றாங்க கோயம்புத்தூர்னு சொன்னாலே.
ஏறக்குறைய I am not very sure about figures. ஆமா, என்ன இவங்க கேள்வி கேடு பத்திரிகையாளர் கேட்குற, மேம் இது எங்க பாப்புலேஷனே முப்பத்தாறு லட்சம், அதுல இருபது லட்சம் பேருக்கு கடன் ஏதோ தப்பு இருக்கணும்னு அது பேங்க் கொடுத்தது சொன்னேன், நான் விசாரிக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் விசாரிக்கல. ஏன்? இந்த வாய் புளிச்சதும் மாங்காய் புளிச்சதும் பேசக்கூடாது.
சார் ஒரு ஒருவே இல்ல ஒருவேளை அது உண்மையா இருந்ததுன்னா சார்,
<laughs> உண்மையா இருந்ததுன்னா மிகப்பெரிய ஊழலுக்கு வந்து உடனடியாக விசாரணை கமிஷன் வைக்கணும்.
இவ்வளவு ஃப்ராடு
உண்மையா இருந்ததுன்னா.
வைக்கணும் இருந்ததுன்னா.
ஆமா. <laughs>
அதான் சார், அதுக்கப்புறம் எடுத்த செய்திகள் கிட்டத்தட்ட பேசிட்டோம் சார். நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நீங்க கவிதையும் சொல்லிட்டீங்க, அதனால யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க.
இல்ல, அடுத்து ஆறு வாரத்துக்கு உங்ககிட்ட யாரும் பாட சொல்லி கேட்க முடியாது. இருபத்தி ஒன்பது நிமிஷத்துக்குள்ள முடிக்கிறீங்க இன்னைக்கு. <laughs> இந்த பார்க்குறவங்கெல்லாம் லைக் போடுங்க.
ரொம்ப
ச- ஜென்ராம் சார் வந்து எதுவும் கேட்க மாட்டாரு. நீங்க லைக் போடலன்னா சரி, அதுக்கப்புறம் இது எவ்வளவு பிரபலமா இருக்குங்கிறதே பல பேருக்கு தெரியாம போயிடும். பார்க்குறீங்க, தயவுசெய்து லைக் போடுங்க.
ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி. வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம்.
நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.